வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. மனித பிறவியின் நோக்கம் அறிவில் முழுமை பெறுவது. அறிவின் முழுமை என்றால் என்ன என்பதை அருட்தந்தை அவர்கள் மிக தெளிவாக இறைவணக்க பாடலிலேயே நமக்கு விளக்கி இருக்கிறார்கள். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை, அது முக்தி. ரெண்டு வரியில இதுதான் மனிதர்களாக பிறந்தவர்கள் அடைய வேண்டிய லட்சிய எல்லை. முக்தி, மோட்சம்லாம் சொல்றோம் இல்லையா? முக்தி பெறணுங்கிறது தான் நோக்கம் என்றால் எது அந்த முக்தி? அறிவில் முழுமை பெறுவது. அறிவில் முழுமை என்றால் என்ன? அவனும் நீயும் ஒன்று என்று அறிந்து கொள்வது. அவன் நீ எவன்? இறைவன். அதைத்தான் வேதங்களிலும் சொல்கிறார்கள். மகா வாக்கியம் என்ன சொல்கிறது? தத்துவமசி. தத் என்றால் அது, துவம் என்றால் நீ, அது நீயாக இருக்கிறாய். எது நீயாக இருக்கிறாய்? எல்லாம் வல்ல இறைநிலையேதான் நீயாக இருக்கிறாய். இப்போ அந்த இறைநிலை நாமாக மட்டுமா இருக்கிறது? எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற. அது இல்லாத இடமே இல்லை. தென்னகத்தின் விவேகானந்தர் என்று கொண்டாடப்படுகிற சுவாமி சித்பவானந்தரிடம் ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், நீங்கள் கடவுளை கண்டதுண்டா? அவரோ அத்வைதத்தில் தோய்ந்த மகான். அவர் என்ன பதில் சொல்கிறார்? கடவுளை கண்டதுண்டா என்கிற கேள்விக்கு, நான் கடவுளை தவிர வேறு எதையுமே பார்ப்பதில்லை. எந்த அளவிற்கு அந்த உண்மை மெய்ப்பொருள் அவர்ல ஊறி இருக்கிறதுன்னு பாருங்க. இதுதான் அத்வைதத்தின் சாரம். இருப்பது இறைநிலை ஒன்றுதான், அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யா ஜீவோ பிரம்மைவ நா பரக. இது அத்வைதத்தின் சாரம். என்ன சொல்கிறது? பிரம்ம சத்தியம், இறைநிலை மட்டும்தான் உண்மை. அதனாலதான் அதற்கு மெய்ப்பொருள் என்று சொல்கிறோம். திருவள்ளுவர் என்ன சொல்வார்? எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
ஒரு பொருள் மட்டுமல்ல, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் என்ன சொன்னாலும் அதனுள் ஆழ்ந்திருக்கும் அந்த உண்மை பொருளை இறைநிலை உணர்வு நாம் பெற வேண்டும். எனவே அது ஒன்றுதான் உண்மை, பிரம்மம் மட்டும்தான் உண்மை, சத்தியம். அப்ப இந்த உலகம் ஜகத் என்றால் உலகம், ஜகத் மித்யா, இது ஒரு மாயை. என்ன மாயை? ஒரு அழகான உதாரணம் சொல்வார்கள் இதற்கு. திரைப்படம் ஒன்று பார்க்கிறதுக்கு நம்ம போறோம். குழந்தையை கூட்டிட்டு போனதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம போறதுக்குள்ள திரைப்படம் போட்டுட்டாங்க. இந்த குழந்தையை கூட்டிட்டு போறதுனால ஒரு கார்ட்டூன் மூவி மாதிரி வச்சுக்கோங்களேன். போறதுக்குள்ள அந்த ஸ்கிரீன்ல என்னவாயிடுச்சு, ஒரு பெரிய ஜங்கிள் காடு வந்துருச்சு. அந்த காட்டுல இருக்க மிருகங்கள் எல்லாம் வந்துருச்சு. குரங்கு குதிக்குது, யானை நல்ல மரத்தை ஒடிச்சு சாப்பிடுது. இப்ப இந்த குழந்தைக்கு ஒரே உற்சாகம், நல்ல கை கொட்டி சிரிக்கிறது. எல்லாம் பார்த்துட்டு இங்க இந்த யானை வருது, இந்த பக்கம் மான் வருது, அந்த பக்கம் தண்ணிக்குள்ள மீன் துள்ளி குதிக்குது. ரொம்ப மகிழ்ச்சியா அந்த குழந்தை பார்க்கிறது. அப்பா சொல்றார், இந்த குழந்தை இதெல்லாம் எங்க இருக்குன்னு, அந்த ஸ்கிரீன்லங்கிறார். இத்தனை விதவிதமான மிருகங்களும் எங்க இருக்கு அந்த ஸ்கிரீன் என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு அது புரியல. எங்க இருக்கு ஸ்கிரீன்? அது அங்கதான் இருக்கு. ஆனால் குழந்தைக்கு புரியாதது போல நாமும் ஜெகத் மித்யா, இந்த மாயையான உலகத்தை தான் உண்மை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் அந்த ஸ்கிரீன் தான் இருக்கு. அந்த ஸ்கிரீன்ல இந்த மிருகங்கள் எல்லாம் தோன்றுவது காட்சிகள். அது போல இருப்பது இறைநிலை ஒன்றுதான். அந்த இறைநிலையில் சுத்த வெளியில் தான் இத்தனை காட்சிகளும் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நீங்கள், நான், நம் வாழ்க்கை சம்பவங்கள், இன்னும் இந்த உலகில் நடக்கின்ற சம்பவங்கள் அத்தனையும் ஒரு ஸ்கிரீன்ல காட்சிகள், திரைப்பட காட்சிகள் ஒன்று மாற்றி ஒன்று. ஒரு சீன்ல பார்த்தா ஹீரோவும் ஹீரோயினும் டூயட் பாடுறாங்க, அடுத்த சீன்ல சண்டை வருது ஹீரோவுக்கும் வில்லனுக்கும். இதுல எது நிஜம்? எல்லாம் நிழல். அந்த திரை, திரை என்கின்ற நிஜத்துல இந்த நிழல்கள் எல்லாம் அரங்கேறுகிறது. அது போல இறைநிலை என்கின்ற அந்த நிஜத்தில் சுத்த வெளியில் தான் இத்தனை மனிதர்கள் வாழ்க்கையும், வா நம்ம வாழ்க்கை மட்டுமல்ல, இந்த நட்சத்திரங்கள், அண்டங்கள், கோள்கள் என அனைத்தும் இயங்கிக் கொண்டிருப்பது இந்த இறைநிலையில். இதை உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அவனும் நானும் ஒன்று என்று அறிவின் முழுமை அடைகிறோம். அதைத்தான் சொல்கிறார்கள் ஜீவோ பிரம்மைவ நா பரக. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜீவோ பிரம்மைவ, இந்த ஜீவன்கள் எல்லாம் பிரம்மம் தான். நா பரக என்றால் இரண்டு அல்ல, வித்தியாசமே இல்லை, இரண்டும் ஒன்றுதான்.
இதை ஏதோ நம்முடைய வேதங்கள் உபநிடதங்கள் எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. தமிழகத்தில் தோன்றிய சித்தர் பெருமக்களும், திருவள்ளுவர், மகாகவி பாரதி, சமீபத்தில் வந்த ஒரு மகா ஞானி என்ன எளிமையா சொல்றாரு பாருங்க. ஒன்று பரம்பொருள், நாம் அதன் மக்கள், உலகின்பக்கேணி. எவருக்கெல்லாம் ஒன்று பரம்பொருள் என்ற உண்மை புரிகிறதோ அவருக்கு இந்த உலகம் இன்பக்கேணி. இதுல துன்பம்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதனாலதான் அருட்தந்தை சொன்னாங்க, வாழ்வில் நிகழ்வதெல்லாம் பேரின்ப ஊற்றாய் மாறும். எப்பொழுது பேரின்ப ஊற்றாகும்? இந்த அறிவின் முழுமை நிலையை அடையும் பொழுது. நாம விஞ்ஞானிகளுக்கெல்லாம் விஞ்ஞானி என்று கொண்டாடுகிறோமே ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், இந்த நுட்பத்தை, இந்த அத்வைத தத்துவத்தை அவர் எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. அவர் சொல்றார், all the human beings, not only human beings, all the creatures are indivisible parts of an integrated whole. அந்த முழுமை, இன்டகிரேட்டட் ஹோல், முழுமைதான் சுத்தவெளி. அந்த முழுமையினுடைய பிரிக்க முடியாத பகுதிகள் தான் அனைத்து ஜீவராசிகள், அனைத்து ஜட பொருட்கள், எல்லா தோற்றங்களுமே அந்த ஒரு முழுமையினுடைய பகுதி. அது எப்படிப்பட்ட பகுதியா? இன்டிவிசிபிள் பார்ட்ஸ், பிரிக்கவே முடியாத பகுதி. ஆனா இதுல என்ன துக்கம், unfortunately all human beings are suffering from an optical illusion in realizing this truth. இந்த உண்மையை, மெய்ப்பொருளை உணர முடியாமல் தான் மனிதர்கள் துன்பப்படுகிறார்கள். இதை எப்பொழுது உணர்ந்து கொள்கிறோமோ அப்பொழுதே நாம் அறிவில் முழுமை பெறுகிறோம். வாழ்க்கை இன்பமயமாகிறது. நோக்கம் என்ன? மனித பிறவியின் நோக்கம் மகிழ்ச்சியான வாழ்க்கை. அப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமானால் இந்த அறிவில் முழுமை பெறுவது தவிர்க்க முடியாததாகிறது. நாம் ஒவ்வொருவரும் இந்த பிறவியிலேயே அறிவில் முழுமை பெற எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் துணை புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க.